நம்ம முருகப்பெருமானுக்கு ஆறு முகம் Arupadai Veedu இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் முருகனுக்கு ரகசியமான ஒரு ஏழாவது முகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். முருகனோட ஆறுபடை வீடுகளில் காணப்படுற ஆறுமுக வடிவம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் அவரோட உண்மையான ஏழாவது முகம் வந்து வெளியில தெரியாத ஒரு ரகசியமாகவே வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. சித்தர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனோட உண்மையான முகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த சுப்பிரமணிய ரூபம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. முருகனோட ஏழாவது முகம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வடிவமுமே இல்லாமல் கண்ணை மூடி தியானம் பண்ணால் ஒரு பொன்மயமான ஜோதி மாதிரி தெரியும். அதுதான் முருகனுடைய ஏழாவது முகம் அப்படின்னு வந்து சித்தர்கள் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் சொல்கிற ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுடைய ஆறாவது ரூபம் வந்து உலகத்துக்கும் ஏழாவது ரூபம் வந்து உள்ளத்திற்கும் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இதை வந்து யாராலும் பார்க்க முடியாது, தியானத்தில் மட்டுமே உணர முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஏழாவது முகத்துக்கு வந்து அபாயம் தரும் ஒளி, பாவங்கள் எரியும் ஜோதி சொரூபம், மனதை சுத்தம் செய்யும் சக்தி, இது எல்லாமே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறந்துடாமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.